தினைக்கும் உரம் ஊற்றி ஊற்றி வைப்பேன், தயிரே புளிச்சு போகும். இந்த கிழவி ஒரு நாள் கூட தயிரை ஊற்றிக்காது. இன்னைக்கு உரம் ஊற்ற மறந்துட்டேன், தயிர் இருக்கான்னு கேட்குது. ம் இந்நேரத்துக்கு தயிர் வாங்க கடைக்கு போகணுமா? பாக்கெட் தயிரே இந்த கிழவி சாப்பிடாது, சுத்தமான தயிர் தான் வேணும்னு கேட்கும். இந்த மோர்க்கார அக்கா வரும்னு பார்த்தா இந்த ராக்கா அக்காவை காணுமே. இந்த ராக்கா அக்காவை இன்னும் காணும். இந்த அக்கா வந்து சுத்த மோரை வாங்கி வச்சுட்டோம்னா திருப்தியாக இருக்கலாம். இல்லைன்னா இந்த கிழவி நம்மள இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிவிடும். என்னைக்கெல்லாம் உரம் ஊத்துறோமோ அன்னைக்கெல்லாம் வேணான்றோம். வேணாம் சளி பிடிச்சிருக்கு, மழையா இருக்கு, வேணாம் வேணாங்கும். என்னைக்கு ஊத்துலையோ அன்னைக்கு மோர் எங்க மோர் எங்கன்னு கேட்டு நம்மள உயிர் எடுக்குது. ம் ராக்கா அக்கா இன்னும் காணோம். அவங்கள்ட்ட மோர் இருக்கா இல்லையான்னு தெரியலையே. பேசாம ரொட்டி நம்மளே போயிட்டு வந்துருவோமா? அடடே உமாலும் வசந்தி வராங்க. அடே உமா, வசந்தி, அது எக்கா சொல்லுங்க. இங்க சித்தா வாங்கடி. அக்கா நாங்க மல்லிகை கடை வரைக்கும் போறோம். ரெண்டு ரூபா முறுக்கு வாங்க. ஏண்டி இங்க வாங்க, என்கிட்ட தீபாவளி சுட்டு முறுக்கு இருக்கு, நானே தரேன். ஏண்டி இன்னமும் இந்த அக்கா தீபாவளி முறுக்கு தீக்கல? அதுக்குதான் நம்மளை கூப்பிடுதுன்னு நினைக்கேன். நம்மளே வா தீர்த்து விட்டுருவோம். ஏண்டி இம்புட்டு நாள் ஆகுது, சிக்கு வடை வராமையா இருக்கும். மல்லிகை கையால் செஞ்சது தானே, அப்படி ஒன்றும் கெட்டலாம் போயிருக்காது. அப்படி இருந்தால் அக்கா தராது. வா, நமக்கு ரெண்டு ரெண்டு நாலு ரூபா மிச்சம். அக்காட்ட ஓசிலே முறுக்கு தின்ட்டு வந்துடுவான். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். நாலு ரூபா இருந்தா நாளைக்கு நம்ம முறுக்கு வாங்கி சாப்பிடலாம். வா வா. இவர்களை ராக்கை அக்காவை பார்த்தாளுகளா இல்லைன்னா ஒரு வாட்டி போயிட்டு வாங்கட்டுன்னு சொல்லலான்னு பார்த்தா இவளுக்கு வர மாட்டேங்கிறாங்களே. ஏண்டி என்ன யோசனை, சீக்கிரம் வாங்கட்டி. ஆ ஆ, வரோம் வரோம். ஏண்டி கூப்பிட்டா வரத்துக்கு இம்புட்டு நேரம் மாட்டி. ஏக்கா நாங்கள் ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கோங்க. அண்ணாச்சி கடையில ரெண்டு ரூபா முறுக்கு நேற்று தீர்ற மாதிரி இருந்துச்சு, லேட்டா போனால் தீந்துரும்ல அதான். ஆமாண்டி, அது இப்போ ரொம்ப முக்கியம் பாரு. வீட்டில் சுட்டு வச்சு பலகாரமே இன்னும் தீர்ந்த பாட காணோம். ஆளு கொஞ்சம் முறுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க. தீபாவளி சுட்ட முறுக்கு நீங்களாவது தின்னு தீருங்க. அதை விட்டுட்டு காசை போட்டு கடையில் வாங்குறாங்களாம் கடையில். ஆமாம் மல்லூஸ், அதான் காசை மிச்சப்படுத்தலான்னு திரும்பி இங்கேயே வந்துட்டான். சரி நீங்க எதுக்கு சும்மா கையுமா இங்கேயே உட்காந்துட்டு கிடக்கீங்க? அது வேற ஒன்றும் இல்லடி, நேற்று தயிருக்கு உர ஊற்ற மறந்துட்டேன். இனியும் பார்த்து நம்ம வீட்டு கிளப்பி தயிர் வேணும், தயிரை போட்டு பிசையணும் சாப்பிடணுன்ட்டு ஒத்த கால நிற்கிது. சரி கடையில் போய் ஒரு டப்பா தயிர் வாங்கிட்டு வந்து வைக்கலான்னு பார்க்கேன். கடை தயிர்லாம் எனக்கு சேராது, மோர் தான் வேணும் தயிர் தான் வேணும்னு ஒரே அடம். அதான் இந்த நேரத்தில் தானே ராக்காய் அக்கா மோர் கொண்டு வருவாங்க, அதான் வராங்களான்னு பார்த்தேன். அதான் நீங்கள் எதுவும் அந்த அக்காவை பார்த்தீங்களா அப்படின்னு பா கேட்கலான்னு வந்தேன். இல்லைன்னா ஒரு எட்டு போய் வாங்கிட்டு வந்துருங்கடி. ஏக்கா கவலையே வேணாம், நாங்கள் தெருமுக்குள்ள திருமணப்பதான் அந்த அக்கா மோரை வித்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு நிமிஷத்துல இங்கே வந்துருவாங்க பாருங்களேன். அப்படியா? அப்ப சரி அப்ப சரி. மோரே மோர் மோர் மோரே. எக்கா அந்த அக்கா வந்துட்டாங்கன்னு நினைக்கேன். எக்கோ ராக்கா எக்கோ இங்க ஒரு எட்டு வந்துட்டு போங்க. ஆ வரேன் மல்லிகா வரேன். அப்பாடா ஏக்கா உங்களை பார்க்கறது எனக்கு திருப்தியா இருக்கு. ஏன் மல்லிகா என்ன விஷயம்? ஏக்கா உங்களை எதுக்கு தேடுவோம், மோர் வாங்க பால் வாங்கதான். மோர் தாக்கா வேணும். அப்படியா? சரி சரி. பானை ஒரு கை பிடிவுமா, இறக்கி வைப்போம். ஆ.
நல்ல வேலைக்கா, நீங்கள் எதுவும் நீங்கள் வராமல் விட்டுருவீங்களோன்னு நினச்சேன். இல்லை இல்லைம்மா, நான் நீங்கள் நினைக்கலனாலும் வந்திருப்பேன். நேற்று பால் கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு, அதான் உடனே உரைக்கி ஊற்றிட்டேன்னா இன்னைக்கு தீர்த்தாகணும் பத்தியா, அதான் மோர் எடுத்துட்டு கிளம்பிட்டேன். சரிக்கா, எனக்கு ஒரு இருபது ரூபாய்க்கு மோர் கொடுக்குறீங்களா? நான் வாங்கிக்கம்மா, சொம்ப கூட ஊற்றுறேன். இந்த அக்கா என்ன இந்த டம்ளரை மாற்றவே இல்லைப்பா. பத்து ரூபாய்க்கு ஒரு டம்ளர், இருபது ரூபாய்க்கு கேட்டிருக்கேன், ரெண்டு டம்ளர் ஊற்றுறேன். என்ன கணக்கு பார்த்தீங்களாக்கா? அதான் இந்த அக்கா வீடு மேலே வீடு வாங்கிக்கிட்டே இருக்கு. ஆமாண்டி, ஆமாம் ஆமாம். மல்லிகாக்காக ஒரு கால் டம்ளர் எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கேன், வாங்கிக்க மல்லிகா. எப்ப என்ன தாராளமான மனசு இந்த அக்காவுக்கு. நம்ம மல்லிகா கடையில் கணக்கு பார்க்க முடியுமா? அதான் கொடுங்கக்கா. அப்புறமா உனக்கு வேணுமா? இல்லைக்கா, நான் இன்னைக்கு வீட்டில் ஒன்றும் சமைக்கல, மல்லிகாக்கா வீட்டிலே சாப்பிட்ருவேன், அதனால எனக்கு ஒன்றும் வேணாம். அப்படியா? சரி சரி. ரசா உனக்கு? எனக்கா? எனக்கு வேணாம்க்கா, ஏன்னா வீட்டில் எல்லாருக்கும் சளி இருமலுமா இருக்கு, அதனால சேராது பார்த்துக்கோங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது, தயிர் சாப்பிட்டா சளி பிடிக்குங்க, அதெல்லாம் சும்மா. அதெல்லாம் பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லது, வாங்கி கொடு. மார்க்கெட்டிங் வேற, மோருக்கெல்லாம் மார்க்கெட்டிங் நடக்கும்னு நான் கனவா கண்டேன். அப்படி சொல்கிறீங்களா? சரி, ஒரு பத்து ரூபாய்க்கு மட்டும் கொடுங்க, சரியா? ஆனால் நான் சொம்பு எதுவும் எடுத்துகிட்டு வரல. அதனால என்ன, மல்லிகாட்ட வேணா சொம்பு வாங்கி ஊற்றிக்கோ, அப்புறமா கொண்டு வந்து கொடு. நான் உனக்கு பத்து ரூபாய்க்கு தரட்டுமா? என்ன மல்லிகா, பத்து ரூபாய் நம்பி ஒரு சொம்பு கூடவா தர மாட்டேன்? அக்கா எங்க நான் அப்படி சொன்னேன்? இருங்க, நான் போய் மோரை வச்சுட்டு உங்களுக்கு ஒரு சொம்பு எடுத்துட்டு வரேன். ஆ பரவாயில்லையே, இந்த அக்கா நல்ல வியாபாரம் பண்ணுது. இந்த ஒத்த ரோசா முறுக்குக்கே ரெண்டு ரூபா தான் இருக்குன்னா இப்போ எப்படி பத்து ரூபா தர போறா? சீக்கிரம் எடுத்துருவா மல்லிகா. ஆ ஆ சரிக்கா.
ராக்கிக்கா,
அடடே நட்டாச்சி வாமா.
அங்கேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க, வாரேன்.
ஆ வாமா, நான் எங்கேயும் போல.
ஏக்கா மோர் வேணும்க்கா. நீங்கள் வீட்டாண்ட வந்து கத்துனப்ப சத்தம் கேட்டுச்சு, குளிச்சுக்கிட்டு இருந்தேன். வரத்துக்குள்ளே நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டீங்க. உங்களை காணணும்னு தெருவெல்லாம் தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா மல்லிகா அக்கா வீட்டில் நிற்கீங்க.
அப்படியா? எனக்கு கேட்கலாமா? நீ கூப்பிட்டுக்கிட்டே வந்தியா?
இல்லை இல்லைக்கா, நீங்கள் போனதுக்கப்புறம் தான் நான் வெளிலே வந்தேன். அதான் உங்களை தேடிட்டு வந்தேன்.
அப்படியா? சரி சரி. மோர் வேணுமாம்மா?
ஆமாக்கா, ஒரு முப்பது ரூபாய்க்கு கொடுங்க.
முப்பது ரூபாய்க்கா? கொடு கொடு. ஒன்று ரெண்டு மூணு. முப்பது ரூபாய்க்கு போதுமாம்மா?
அக்கா போதும்க்கா, இதுவே தாராளம். வேணுன்னா நான் வாங்கிக்கிறேன்.
ஆ சரி சரி. நம்மள்ட்ட சுத்தமாக இருக்குது பார்த்தியா? இந்த கடை கடையில் விற்கிறதெல்லாம் வாங்காதீங்க, ஏன்னா அவங்களாம் டப்பாவில் அடைச்சி விற்கிறானுங்க, அதெல்லாம் உடம்புக்கு நல்லதில்லை. அக்காட்ட சொன்னீங்கன்னா அக்கா சுத்தமான மோர் தருவேன், சரியா? வீட்டில் தான் அம்பிட்டு மாடு கட்டி போட்டிருக்கேன்ல, என்னோட எல்லாமே நேற்று பாலில் இன்னைக்கு மோராக்குனது, சரியா? எல்லாம் தைரியமாக வாங்குங்க. இந்த வசந்தி நீ இதுலேயே வாங்கிக்க. குடும்பலிக்கா, அவளுக்கு நானே ஊற்றி தந்துடுறேன்.
இந்தாங்கக்கா பிடிங்க. உனக்கு பத்து ரூபாய்க்கு தானேம்மா கேட்டேன்? ஆமாக்கா, பத்து ரூபாய்க்கு போதும், ஊற்றுங்க. ஏமா ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்ல? இல்லைக்கா வேணா, அன்னன்னைக்கு வாங்கிக்கிறேன். நீங்கள் தான் தினைக்கு வரீங்க பார்த்தீங்களா? இல்லைம்மா, நான் தினைக்கெல்லாம் வரமாட்டேன். இன்னைக்கு பால் கொஞ்சம் கம்மி தான், அதனால பால்லாம் விற்றுட்டு வந்துடுவார் என் வீட்டுக்காரரு. அதனால நாளைக்கு உரைய ஊற்றியெல்லாம் வைக்க முடியாதும்மா. ரெண்டு நாளைக்கு என்னால் மோர் கொண்டு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால நீ இப்பயே வாங்கி வச்சுக்க. என்ன ஆயிர போகுது, வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே போடு. வெயில அடிக்குது புளிக்க போகுதுங்கிறதுக்கு. மழை தானே பெய்யுது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இன்னைக்கு மாதிரி இன்னும் ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கும், வாங்கி போடு. எம்மா இந்தக்கு என்னம்மா வியாபாரம் பண்ணுது? இப்படி வியாபாரம் பண்ணுதா ரெண்டு வீடு கட்டிருச்சு போல. சித்த சும்மா இருட்டி, காதல கீழ விழுந்துற போகுது. அக்கம் பக்கம் இருக்கவங்கள்ட்டெல்லாம் இப்படிலாம் பேச்சு வச்சுக்காத, பேசாம இரு. அந்த அக்காக்கு தரமா இருக்கு பொழைக்கிறாங்க, உன் மேலேயே பாரு. அப்படி சொல்றீங்களா? வாங்கி வை ஒத்தராசா, மோர் இருந்தா நல்லது தானே. ரெண்டு நாள் இல்லைனாலும் உரைக்காவது ஆகும் பத்தியா? நான் மல்லிகை சரியா சொல்றேன். ஊத்துட்டுமா? ஒரு முப்பது நாற்பது ரூபாய்க்கு ஊத்துட்டுமா? எக்க எக்கா அம்புட்டெல்லாம் வேணாக்கா, ஒரு இருபது ரூபாய்க்கு ஊத்துங்க. ஓ அப்படி சொல்றியா? சரி சரி, இருபது ரூபாய்க்கு ஊத்துறேன். வேணும்னா வேணா நீ நாளைக்கு நாலு நாளைக்கு வாங்கிக்க. ஆ இருக்கா இந்த ஒத்த ரோசா? இப்போதானே அந்த அக்கா சொன்னிச்சு நாளைக்கு நாலு நாளைக்கு வரமாட்டேன், இப்பயே வாங்கிக்கணும். அதனால தானே இவன் இருபது ரூபாய்க்கு வாங்கினா. இப்போ பார்த்தியா, நாளைக்கு வாங்கிக்குவான். அப்போ நாளைக்கு இந்த அக்கா வரும். என்னம்மா வியாபாரம் பண்ணுது? இந்த மாதிரி இது இருபது ரூபாய்க்கு ஊற்றிருக்கேன்.
ஐயோ அக்கா, அவசரத்தில் காசு எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன்.
அதனால என்ன, நீ எங்கே ஓடிட போற? இங்கே தானே இருக்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மட்டும் நாளைக்கு வாங்கிக்கிறேன். நாளைக்கு உன் வீட்டுக்கு மோர் ஊற்ற வருவேன்ல, அப்போ வாங்கிக்கிறேன். நாளைக்கும் சேர்த்து இன்னைக்கே ஆர்டர் பிடிக்குது பற்றி அந்த அக்கா.
ஆ அப்போ சரிக்கா, நாளைக்கு நான் மோர் வாங்குறப்ப உங்ககிட்டே காசை கொடுத்துட்றேன்.
ஆ சரி ஏக்கா இந்தாங்க. ஆ கொடுமா. ஏதோ நானும் தரேன், இந்தாங்க வச்சுக்கோங்க. ஆ சரிம்மா, அப்புறம் வரட்டுமா? சரி வாங்கக்கா. அப்புறம் நீங்கள் மோர் வாங்குற மாதிரியே வெண்ணெய் நெய் எதாவது வேணும் அக்காட்டி வாங்கிக்கோங்க. இல்லை சுத்தமாக வீட்டிலே தயாரிக்கிறேன்.
ஏக்கா அப்படியா சொல்கிறீங்க? எனக்கு கூட ஒரு அரை கிலோ நெய் வேணும்க்கா. நான் சாயங்காலமே வீட்டுக்கு வரேன்.
அப்படியா? தாராளமாக வா வா. வரப்ப நீங்கள் எல்லாம் சேர்ந்து வந்தாலும் சரி, ஆளு கொஞ்சமாக வாங்கிட்டு போங்க.
ஆ சரிக்கா.
நானும் கொஞ்சம் நெய் வாங்கணும். தீபாவளிக்கு பலகாரம் சுட்டதில் நெய்யெல்லாம் தீர்ந்துருச்சு. நானும் வாரேன். ஆ ஆ தாராளமாக வா ரோசா. உனக்கு இல்லாத நெய்யை எல்லாருக்கும் தரதோட அஞ்சு பத்து கம்மியாகவே தருவேன் அக்கா. சரியா? சரிக்கா, நீங்கள் வாங்க, நானும் வரேன். அப்போ சாயங்காலமா. ம் எல்லாரும் வாங்க, நல்லபடியாக நெய்யை வாங்கிட்டு வந்துருங்க. சரிக்கா. சரி அப்போ நான் வாரேன், சாயங்காலம் பார்ப்போம். ம் ம் கிளம்புங்க. சரி நான் வாரேன். மல்லிகா, நான் இந்த தெருக்கு போயிட்டு வந்துட்டேன். அப்படியே பின்பக்கம் இருக்க தெருக்கு போகணும். உங்கள் வீட்டு வழியா அப்படியே பின் வாசல் வழியா போயிட்டுமா? அதுக்கு என்னக்கா, தாராளமாக போங்க.
என்ன அந்த அக்காவை பார்த்து முறைச்சிட்டு இருக்க? ஏக்கா, இந்த அக்கா என்னமா வியாபாரம் பண்ணுது பாத்தீங்களா? ஏண்டி, ஒரே ஒரு மாட்டை வச்சுக்கிட்டு காலையில மாட்டுல இருந்து பாலை கறந்து பாலை கொடுக்குது, மிஞ்சின பாலை மோராக்குது, தயிராக்குது, அதையும் விற்கிது. அதுலயே வெண்ணெய் எடுத்து அதையும் நம்மக்கிட்டே விற்கிது, அதையும் நெய்யாக்கி அதையும் நம்மக்கிட்டே விற்கிது. சரியான பிஸ்னஸுக்கா. ஏண்டி, அதனால உனக்கு என்ன? அந்த அக்கா வியாபாரம் பண்ணா நமக்கு நல்லது தானே, நாலு நல்ல பொருள் கிடைக்குது. எவன் வேணா டப்பா அடைச்சி வைக்கிறதெல்லாம் நம்ம வாங்கி தின்றோம். இந்த அக்கா என்ன முன்னாடி நல்லா சுத்தமாக செஞ்சு தராங்க, நல்லது தின்னுட்டு போக வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், வசந்தி சொல்கிறது உண்மைதான். அந்த அக்காட்ட வாங்கினா எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
ஆமாண்டி, கண்ணுக்கு தெரியாத யாரோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறத விட கண்ணுக்கு தெரியாத நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க நல்லா இருந்தா ஒன்றும் தப்பு இல்லை. சரி சரி, அப்போ சாயங்காலம் நெய் வாங்க நானும் வாரேன். ம், அப்படி வா வலிக்கு. சரி, நான் போய் அத்தைக்கு சாப்பாடு வைக்கணும், வாரேன். அடி, நீங்களும் வாங்கடி, உள்ள வந்து ரெண்டு வாய் சாப்பிட்டு போங்க. ஆமாக்கா, அந்த முறுக்கு வாங்க வரேன். நெட்டவள்ளி, நீயும் வா.
ஆ சரிக்கா, இந்த வாரேன்.
ம், எதுக்கு இங்கே நிற்கீங்க? வாங்க உள்ள. ம்.
காற்று கழுத்து சுளுக்கிக்க போகுது.